அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை பொழுதை அடையக்கூடிய நம்ம அனைவரும் தினமும் ஓதக்கூடிய அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். இதனை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் 5272வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகைக்கு பின் அதிகாலையில் என்னிடமிருந்து புறப்பட்டு சென்றார்கள். அப்பொழுது நான் எனது தொழுமிடத்தில் அமர்ந்திருந்தேன். பிறகு அவர்கள் முற்பகல் தொழுகை லுஹா தொழுதுவிட்டு வந்தார்கள். அப்பொழுது நான் அதே இடத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது என்னிடம், நான் உன்னிடமிருந்து சென்றது முதல் இதே நிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன்னிடமிருந்து சென்றதற்கு பிறகு 4 சொற்களை 3 முறை சொன்னேன். அவற்றை இன்றைக்கெல்லாம் நீ சொன்னவற்றுடன் மதிப்பிட்டால் நீ சொன்னவற்றை அவை மிகைத்துவிடும் என்று கூறி அவர்கள் அந்த அழகிய திக்ரை கூறினார்கள். அந்த அற்புதமான அழகிய திக்ர் என்னவென்றால்,
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.
இதனுடைய பொருள், அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடையளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என்று துதிக்கிறேன் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த அழகிய அற்புதமான திக்ரை தினமும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.